அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இதுவரைக்கும் தமிழ் இலக்கியத்தில் வந்த நாவல்களுக்கும் புத்தம் என்கிற நாவலுக்கும் என்ன வேறுபாடு? இந்த பின்னட்டை குறிப்பில் தமிழின் மகத்தான புதினம் என்கிற ஒற்றை வரி தான் இருக்கிறது. அது உண்மையா? எதனால் அது மகத்தான புதினமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் வந்த தமிழ் இலக்கிய கதைகள் எல்லாமே ஏதோ ஒன்று இருக்கிறதை வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. குடும்ப சண்டையாக இருக்கலாம், வரலாறாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது மோதல்களாக இருக்கலாம், ஆண் பெண் உறவாக இருக்கலாம். அதெல்லாம் இருக்கிறதை வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நாவலின் பெரும் பகுதி நத்திங்கிலிருந்து ஆரம்பிக்கிறது. எதுவுமே இல்லாத தன்மை, ஒன்றுமே இல்லாததிலிருந்து நாவல் பேச முயல்கிறது. ஏன்னா அதான் புத்தனுடைய தத்துவம். அது இருப்புக்கும் இன்மைக்கும் நடுவில் தம்ம வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அதை சொல்லணும் அப்படின்னா நல்ல மொழி திட்பமும் வேணும், அதற்கு இணையான அனுபவ வளமும் வேணும். அந்த இரண்டும் அமலன் ஸ்டான்லிக்கு இருப்பதால் இது மகத்தான நாவல் ஆகிறது. இருக்கிறத பற்றி பேசிடலாம், இல்லாததை பற்றியும் பேசிடலாம். ஆனால் இரண்டுக்கும் நடுவில் இருக்கிறதாய் விழிப்பு நிலையை, அறிந்துணர்வு நிலையை ஒரு வாசகருக்கோ இல்லை நமக்கோ பொதுவாக விளக்குறது வந்து அவ்வளோ சாமானியமான விஷயம் கிடையாது. அதுக்கு நல்ல அனுபவ வளமும் வேணும், மொழி திண்மையும் வேண்டும். அந்த இரண்டும் சேர்ந்து இந்த நாவல் மகத்தான ஒன்றாக மாறுகிறது. இந்த நாவலுடைய பெரும் பகுதி புத்தர் சொல்கிற விளக்கங்கள், அதனுடைய சிஷ்யர்கள் மேற்கொள்கிற உரையாடல்கள், அரசருக்கு சொல்கிற விளக்கங்கள், அல்லது பிக்குகள் சேர்ந்து மேற்கொள்கின்ற விவாதங்கள், இப்படி தான் நடக்குது. இதெல்லாம் சொல்லி சொல்லி போகும்போது ரெப்படேட்டிவ் டோன் வந்ததற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உன்னையே திரும்ப திரும்ப சொல்கிறாரோ, இல்லாத ஊதி பெருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு மொனோட்டனஸ் டோன் வரக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்குது. ஆனால் அது தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் அதை மீறி போகிறார். ஒன்றையே திரும்ப திரும்ப சொன்னாலுமே அதோடைய ஆழங்களுக்குள் சென்று கொண்டே இருக்கிறார். அந்த ஆழத்துக்குள்ளே போகிறதுனால நமக்கு விரிவான விளக்கங்களும் கிடைக்குது, நல்ல ஓமைகளும் கிடைக்குது, ஒரு தெளிவும் கிடைக்குது. புத்தர் ஒரு எளியவனுக்கு எவ்வளவு தெளிவாக சொல்லணும், அவன் அப்போதான் அதை ஸ்வீகரித்து அதை பின்பற்றுவான் அப்படின்னு நினச்சிருப்பாரோ, அதற்கு இணையான எளிமையுடனும் ஆழத்துடனும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு ஆட்டு வெட்டி வச்சிருக்காங்க, அதோட சதை திசுக்களை பிரித்து வச்சிருக்காங்க, அந்த ஆட்டுத்தோல் போர்த்தப்பட்டிருக்கிறது. இதை புத்தர் எப்படி விளக்குறார் அல்லது அமலன் ஸ்டான்லி இதை எப்படி சொல்றார் அப்படின்னா, நம்முடைய பற்றும் பற்றின்மையும் இந்த ஆட்டுத்தோல் மாதிரி தான். ஆட்டுத்தோல் அதுக்கு இருந்தது, இப்போ அது விலக்கி வைக்கப்பட்டிருக்குது. அந்த ஆட்டுத்தோல் அதை போத்திக்கிட்டாலுமே திருப்பி அதை ஈஸியாக எடுத்து விலக்கி வச்சிட முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த எளிய ஓமை வழியாக நமக்கு அதனுடைய ஆழங்கள் மிக துல்லியமாக சொல்லப்படுகின்றன. இந்த இன்மை அல்லது இருப்பு, இந்த பைனரி தன்மையை மறுத்து தம்ம வழியை, விழிப்பு நிலையை அது சொல்கிறது என்பதால் இது முக்கியமான ஆக்கமாகிறது.
நம்முடைய காவிய நாயகர்கள் பற்றின கதைகள் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கலாம். இயேசுவாக இருக்கலாம், காந்தியாக இருக்கலாம், இல்லை வேற காவிய நாயகர்கள், ஸ்டாய்க் தத்துவ கிரேக்க நாயகர்கள் யாராக இருந்தாலும் சரி, கன்ஃபியூஷியஸ் இல்லை லாவோட்ஸு யாராக இருந்தாலும் சரி, மேற்கில் ஒரு அணுகுமுறை என்னன்னா அவருடைய வீக்னஸை கண்டுபிடிப்பார்கள். இயேசுவுக்கு ஒரு சபலம் ஏற்பட்டது, லாஸ்ட் டெம்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட், அல்லது ஸ்டாய்க் தத்துவத்தில் ஒரு பிசகு இருக்கிறது அப்படின்னு அவங்க அந்த டிராபேக்கை கண்டுபிடிச்சு அந்த மகத்தான காவிய நாயகருடைய வீக்னஸை கண்டறிந்து ஒரு கீழே இறக்கி இவனும் மனிதன் போன்றவன் தான், இவனும் சறுக்கியிருக்கான் இந்த இடத்துல அப்படின்னு நமக்கு இணையாக அவங்கள வச்சு பார்த்து அந்த காவிய நாயகர்களுக்கு ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டியை தருவாங்க. இதுதான் ஏற்கனவே இருக்கிற உலக வழக்கம், உலக நாவல்களில் அறியப்பட்டது. இங்கேயும் புத்தருடைய சர்க்கல்கள் என்ன, அவருடைய சஞ்சலங்கள் என்ன, ஊசலாட்டங்கள் என்ன, அவருடைய புறச்சூழல் எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு வர்றார். ஆனால் அது ஒரு வீக்னஸாக நானும் அவரும் ஒன்று, சாமானியனும் புத்தரும் ஒன்று அப்படின்னு காட்டலை. அந்த சஞ்சலத்தையும் சரிவுகளையும் வீழ்ச்சிகளையும் புத்தர் எப்படி எடுத்துக்கொண்டு மீண்டும் மகத்தானவராக ஆகிறார் அப்படின்னு காட்டுறார். அந்த இடத்துல தான் இது மற்ற நாவல்களிலிருந்து, மற்ற காவிய நாயகர்கள் பற்றின நாவல்களிலிருந்து வேறுபடுது. உதாரணத்துக்கு காமம், உயிரிச்சை போன்றவற்றை பற்றி புத்தர் அறிந்தே இருக்கிறார். அதை தன்னால் வெல்ல முடியாது அப்படின்னு புத்தருக்கு தெரியுது. அப்படி தெரிஞ்சும் அதை ஒரு புன்னகையோடு அவர் ஏற்றுக்கிறார். அதான் இந்த நாவலுடைய முடிவாக இருக்குது. அப்படி ஒரு காவிய தருணத்தில் முடிஞ்சு புத்தர் மீண்டும் ஒரு மகத்தான ஆளாக ஒரு உருமாறுறார். அவர் சரிஞ்சு உட்கார்ல, அந்த இடத்துல அவருடைய பலவீனமாக அது வெளிப்படலை. அந்த பலவீனத்தை அவர் அறிந்து கொள்கிறார், அவர் கண்டறிகிறார். அந்த கண்டறிந்து மானுட மேன்மைக்கு மேலும் எப்படி அது செறிவூட்ட முடியும் என்கிறதை ஆராய்கிறார். அதனால தான் இந்த மற்ற காவிய நாயகர்களுக்கும் புத்தத்துக்குமான வேறுபாடு மேலும் துலக்கமாக இருக்கிறது. அப்புறம் இதில் பயன்படுத்தப்படுகிற மொழி, உருவகங்கள், இதை பற்றி நிறைய சொன்னார். இதில் பயன்படுத்தப்பட்ட விலங்குகள், இயற்கை வர்ணனைகள், நரியாக இருக்கட்டும், பருந்தாக இருக்கட்டும், முயல்கள், அப்புறம் இயற்கையோடு இணைந்து வருகிற வர்ணனைகள் எல்லாமே நமக்கு ஒரு தத்துவ விசாரணையையும் ஒரு மேலதிக விளக்கத்தையும் தருவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டு சொன்னா, முதல்ல ஒரு பருந்து ஒரு தவக்கோலத்தோட வந்து இறங்குது. புத்தர் கீழே தவம் பண்ணிட்டு இருக்கார், ஞானம் அடையணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கார். அந்த பழம் கனிந்து விழும் தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அது ஒரு பருந்து தன்னுடைய இயல்பான இயற்கை ஆற்றலால் அந்த சிடுக்கான மரக்கிளைகள் வந்து இயல்பா உட்காந்துருது. அந்த தவ முயற்சியை இவர், அதுக்கு தான் ஒரு புத்தர் வந்து அவ்வளோ தடுமாறிட்டு இருக்கார், அவ்வளோ காண்டு உழைப்பை போட்டிருக்கார், பல்லாண்டு காலமாக அதுக்காக தவம் இருந்து எலும்பும் தோலுமாக இருக்கிறார். ஆனால் ஒரு பருந்து மிகச் சாதாரணமாக அதை செய்து விடுகிறது. ஆனால் அதே பருந்து கடைசியில உயிர் இச்சையோடு இயங்குது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு எலியை கவ்விட்டு கொண்டு போய் கொடுக்குது. அதையும் அந்த புத்தர் பார்க்கிறார். எந்த தவ முயற்சியை அவரால் இயல்பாக கை கொள்ள முடியவில்லையோ அதை தன்னுடைய அறிவாற்றலாலும் தன்னுடைய ஆழ்ந்த விழிப்பு நிலையாலும் அந்த புத்தர் கண்டறிகிறார். அதே புத்தர் தான் காதலும் காமமும் எப்படி மனுஷங்களுக்குள்ள இயல்பா உயிரச்சியோட இருக்குது, அதை தன்னால் எப்படி வெல்லவே முடியாது என்பதையும் புரிந்து கொள்கிறார்.
உதாரணத்துக்கு யசோதரையை புத்தர் காண போகும் இடம், மாளிகைக்குள்ளே போறார். பல வருஷ பிரிவுக்கு அப்புறம் யசோதரை அப்பதான் பார்க்க போறார். அப்போ பார்க்க போகும்போது அந்த மாளிகைக்குள்ளேயும் அந்த அறைகளுக்குள்ளேயும் அவர் போகும்போது எங்கெல்லாம் எப்படிலாம் காதல் இன்பத்தில் ஈடுபட்டோம், எங்கெல்லாம் களிப்புற்று இருந்தோம் அவருக்கு நினைவுக்கு வந்துட்டே இருக்குது. ஆனால் இப்போ அவர் புத்தர், அவரால் தடுமாறக்கூடாது இல்லையா? எந்தெந்த நினைவுகள்லாம் அப்படி வருதோ அங்கங்கெல்லாம் அதை நிறுத்தி வச்சிடுறார். இங்கே களிப்புடன் ஒரு உரையாடல் ஈடுபட்டோம், இங்கே காதல் மொழி பேசணும் அப்படின்னா அவருக்கு நினைவுக்கு வரும்போதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸை, அந்த மெமரியை அங்கேயே நிறுத்தி வச்சு, அதை அங்கங்கேயே தற்காலிகமாக நிறுத்தி வச்சு அதை கடந்து போயிட்டே இருக்கார். அப்படிப்பட்ட புத்தருடைய சித்திரத்தை மேலும் மேலும் வந்து ஆழமாக செதுக்கிக் கொண்டே போகிறார் சொல்றேன். அதுக்கடுத்து இதுக்கு இருக்கின்ற துணை கதாபாத்திரங்கள். இப்போ இது ஒரு ஃபிக்ஷனாக இருக்குது. புத்தருங்கிற காவிய நாயகனை பற்றி மேலதிகமாக நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் துணை கதாபாத்திரங்களை மட்டும்தான் நம்ம கிரியேட்டிவ் ஸ்பேஸ் இருக்கும். அந்த கிரியேட்டிவ் ஸ்பேஸை மிக கச்சிதமாக அமலன் ஸ்டான்லி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு சிரிமா என்கிற கதாபாத்திரம், அவளுக்கு புத்தர் மேலே பெரும் காதல் இருக்குது. அவளை எப்படியாவது வசீகரிச்சிடணும் அப்படின்னு அவள் பிரியப்படுறா. ஆனால் அவளால் முடியாது. ஒரு சாதாரண பெண் புத்தரை போய் வசீகரிக்க முடியாது. அவர் இன்னும் புத்தர் வந்து மயங்கி வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறது கிடையாது. அந்த அதே சிரிமாவை இன்னொருத்தன் பணக்காரன் மனமுருகி காதலிக்கிறான். அவ ஒரு விளையாட்டுக்கு நீ புத்தனை போய் சந்திச்சு துறவியாகு அப்படின்னு சொல்றான். ஏன்னா எனக்கு புத்தருடைய துறவரம் தான் பிடிச்சிருக்குது, புத்தரோட போய் சங்கத்துல சேர்ந்து அதே மாதிரி நீயும் ஆனா உன் மேல எனக்கு விருப்பம் வரலாம் அப்படின்னு சொல்றா. இவன் அதை தேவ வாக்கா எடுத்துக்கிட்டு புத்தர் போய் சந்திச்சு சங்கத்துல சேர்ந்துடுறான். சேர்ந்தோன்னு சரிமா கோவம் வந்துடுது. இவன் தான் என்னை கண்டுக்கல, என்னை கண்டுக்கிட்ட ஒருத்தனையும் நான் இப்படி அனுப்பி இவனும் தன்னை சீவச்சிட்டானே, தன்னை விட்டு பிடுங்கிட்டானே அப்படின்னு வந்து சினிமா கோவம் வருது. இந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் பிளே ஆகக்கூடிய கிரியேட்டிவ் ஸ்பேஸை அமலன் ஸ்டான்லி எல்லா துணை கதாபாத்திரங்களுக்கும் நன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். புத்தருடைய புறச்சூழல் என்ன, அங்கிருந்த அரசியல் சூழல் என்ன அப்படிங்கிறதும் சில கிளிம்சஸாக காட்டப்படுகிறது. உதாரணத்துக்கு ரோகிணி ஆறு பிரச்சனையினால இரண்டு குறுநில அரசுகள் எப்படி மோதிக்கொண்டன அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று, புத்தர் எப்படி வந்து ஞானப்பாதைக்கு வந்தார் அப்படிங்கிறது நமக்கு ஆதாரமாக தெரிஞ்ச காரணம் சாவு, பிணி, சாரி அந்த மூன்று காரணங்கள், முதுமை, சாக்காடு, பிணி, இது காரணமாக தான் புத்தர் வந்து ஞானம் அடைஞ்சார், அந்த பாதைக்குள்ள வந்தார் அப்படின்னு சொல்றோம். ஆனால் இதில் பூடகமாக இரண்டு விஷயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஒன்று, புத்தருடைய அம்மாவுடைய மறைவு, அதோடைய ஆழமாக பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, அந்த நதிநீர் பிரச்சனையை தீர்க்க முடியாத விஷயம். அந்த நதிநீர் பிரச்சனையை ஒரு சித்தார்த்தனால தீர்க்க முடியல அப்படிங்கிறத அவர் புத்தரா மாறி இருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகமும் இதற்குள்ள உள்ளடக்கப்படுகிறது. இந்த மாதிரி எங்கெல்லாம் கிரியேட்டிவ் ஸ்பேஸ்க்கான இடங்கள் இருக்குதோ அதையெல்லாம் அமலன் ஸ்டான்லி மிக திறமையாக கையாண்டுள்ளார். இப்படி எல்லா பிரச்சனையிலும் சேர்ந்து புத்தர் ஒரு மனுஷங்களுடைய வீக்னஸ் என்னன்னு புரிஞ்சிட்டு இருக்கும் போதும் சில பேர் பிரிஞ்சு போகிறாங்க, புத்தருடைய கோச்சிட்டு போகிறாங்க, தேவதத்தனாகட்டும் இல்லை சில குழுக்களாகட்டும் எல்லாம் போகிறாங்க. அவர்களை அவர் தடுப்பதில்லை. ஏன்னா எல்லா மனுஷனும் இது இயலாது அப்படின்னு புத்தர் புரிஞ்சு வச்சிருக்கார். அவங்கெல்லாம் ஒரு தீட்சை எதிர்பார்த்து வந்திருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காப்பாற்றிடுவார் புத்தர், தங்களை மீட்டு கொண்டுருவார், தங்களை மீட்சி அளிச்சிருவார், ஒரு ஞானத்தை தங்களுக்கு கொடுத்துருவார், அது கையளிக்கப்படுகிற விஷயமாக அவர் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் புத்தரால் உதவ மட்டும்தான் முடியும், உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மட்டும்தான் இருக்க முடியும். அதை மேலதிகமாக செய்ய வேண்டியது நம்முடைய அனுபவமும் நம்முடைய அறிவும் சேர்ந்தது என்று சொல்கிறார். ஆக புத்தரும் தோற்கும் இடங்களை காட்டினாலுமே அதை எப்படி அவர் புரிந்து கொள்கிறார் என்பதால் அவர் மேன்மையாகிறார் என்று காட்டுகிறார். இப்படி எல்லா சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸையும் சேர்த்து ஒரு தத்துவ நாவலையும் கொண்டு கொடுத்திருக்கிறதால் புத்தம் மகத்தான நாவலாக ஆகிறது. நன்றி.
ரொம்ப சுருக்கமான ஆனால் ரொம்ப செறிவான உரையை கோகுல் ஆற்றினார். சில துணுக்குகளை சீவி காட்டினார். அந்த ஸ்ரீமாவோ என்கிற அந்த கதாபாத்திரம், அதை சுட்டி காட்டி அந்த நாவலில் அது எப்படி ஒரு கதாபாத்திரம் உளவியல் பார்வையோடு அணுகப்பட்டு செம்மையாக செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சுட்டி காட்டினார். ரொம்ப தேர்ந்த வாசகர்கள் 2 பேர் படித்து இதை மிகச்சிறந்த மகத்தான நாவல் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அது மகத்தான நாவல்தான். இந்த மிகச்சிறந்த வாசகர்களினுடைய அந்த மொழிவோடு இந்த முதலாம் வெளியீடு நிறைவு பெறுகிறது. இனி அடுத்து.